நீதியுள்ள தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று நியாய தீர்ப்பிலிருந்து தப்பிக்க முடியாது என்பதை குறித்து நாம் தியானிக்கலாம். நான் இயேசு கிறிஸ்துவையும் தினமும் வாசிக்கும் ஆவியும் ஜீவனும் கொன்ற அவருடைய வார்த்தையையும் மிகவும் நேசிக்கிறவள். இந்த வார்த்தையானது மற்ற புத்தகங்களைப் போன்று ஒரு புத்தகம் அல்ல. இது கர்த்தர் உரைத்த வார்த்தைகளை கொண்ட 66 புத்தகங்களை கொண்ட நூலகமாகும். விசித்திரமாக தோன்றலாம், ஆனால் இதுவே உண்மை. இன்று உலகில் 195 நாடுகள் உள்ளன. இந்த 195 நாடுகளில் கர்த்தர் பூமியில் தனது விருப்பத்தையும் தனது நோக்கத்தையும் நிறைவேற்றும்படி தனக்காக இஸ்ரவேல் என்று அழைக்கப்படும் மிக சிறிய தேசத்தை தேர்ந்தெடுத்துள்ளார். கர்த்தர் திரும்பி வந்து 1000 ஆண்டுகள் எருசலேமில் இருந்து உலகை ஆள வரும்போது குறைந்தது 6 காரணங்களுக்காக அனைத்து நாடுகளையும் நியாயம் தீர்க்கப் போகிறார் என்பது உங்களுக்கு தெரியுமா? என்னென்ன காரணங்களுக்காக தீர்ப்புகள் வழங்கப்பட போகின்றன என்பதை குறித்து நாம் பார்க்கலாம். முதலாவது யோவேல் 3வது அதிகாரம் 2வது வசனத்தின் பிரகாரம் இஸ்ரவேலையும் யூத மக்களையும் பல்வேறு நாடுகளுக்கு சிதறடித்ததற்காக. இரண்டாவது, என் தேசம் என்று கர்த்தர் விவரிக்கும் இஸ்ரவேல் தேசத்தை பங்கிட்டு கொண்டது நிமித்தம். இதையும் யோவேல் 3வது அதிகாரம் 2வது வசனத்தில் நீங்கள் காணலாம். மூன்றாவதாக, பாலியல் கடத்தலில் ஈடுபட்டதாக யோவேல் 3வது அதிகாரம் 3வது வசனம் கூறுகிறது. நான்காவதாக, தேவாலயத்திலிருந்தும் இஸ்ரவேலிலிருந்தும் பொக்கிஷங்களை திருடியதற்காக என்று யோவேல் 3வது அதிகாரம் 5வது வசனம் கூறுகிறது. ஐந்தாவதாக, யூத மக்களை அடிமைகளாக விற்றதற்காக என்று யோவேல் 3வது அதிகாரம் 3வது வசனத்திலிருந்து 6வது வசனம் வரை கூறியுள்ளது. ஆறாவதாக, யூதர்களை கொன்றதற்காகவும் யூத ரத்தம் சிந்தியதற்காகவும் என்று யோவேல் 3வது அதிகாரம் 19வது வசனத்திலும் 21வது வசனத்திலும் எழுதப்பட்டுள்ளது. அந்தி கிறிஸ்து என்பதற்கு கிறிஸ்துவுக்கு பதிலாக என்று பொருள். நமது மேசியாவாகிய இயேசு கிறிஸ்து புதிய உலகம் அல்லது ஓர் உலக இராணுவத்துடன் யுத்தம் செய்ய திரும்பும் வரை அந்த அந்தி கிறிஸ்துவினால் வரும் சமாதானம் எதுவாக இருந்தாலும் அது இஸ்ரவேலை அழிக்கும் பொய்யான சமாதானமாக மட்டுமே இருக்கும்.
தெசலோனிக்கேய சபைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதிய முதல் நிருபத்தின் 5வது அதிகாரம் 3ஆம் வசனத்தை கூறி நான் முடிக்கிறேன். சமாதானமும் சௌக்கியமும் உண்டென்று அவர்கள் சொல்லும் போது கர்ப்பவதியானவளுக்கு வேதனை வருகிறது போல அழிவு சடிதியாய் அவர்கள் மேல் வரும், அவர்கள் தப்பி போவதில்லை. இது கர்த்தரின் கலப்படமில்லாத வார்த்தை. கர்த்தர் உங்களுடன் இருப்பாராக. ஆமேன்.